ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். நாக்கிலே டேஸ்ட் நிற்கிற மாதிரி வீடே ம மணக்கிற மாதிரி ஒரு நண்டு கிரேவி இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நண்டு எடுக்கிறதுக்கு மீன் மார்க்கெட் போயிட்டுருக்கோம். கொஞ்சம் பெரிய நண்டாக எடுக்கலான்னு ஐடியா இருக்குது.
நண்டு எவ்வளோங்க?
ஆ, நல்லா பெரிய நண்டாகவே இருக்குது.
ஒரு ரெண்டு கிலோ கொடுங்க. ரெண்டு கிலோ. ஆ, ரெண்டு கிலோ.
ரெண்டு கிலோ நண்டு எடுத்துருக்கோம் இன்றைக்கி நம்ம.
பெருசாக போடணா கொஞ்சம் ரொம்ப இல்லாமல் நல்லதாக போடணும்.
நல்லா பெரிய நண்டாக பார்த்து போட சொல்லியிருக்கோம். எடுத்து அங்கேயே க்ளீன் பண்ணுறதுக்கு சொல்லியாச்சு.
சரி.
இந்த வீட்டில் வந்து க்ளீன் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் சிரமம். இந்த பாருங்கள், அவங்களே க்ளீன் பண்ணி தந்துடுறாங்க. அவங்களே ஓடெல்லாம் உரித்து நம்மளுக்கு சூப்பராக தந்துடுறாங்க. அவ்வளோதான், நம்மளோடது க்ளீன் ஆகிடுச்சு. வாங்க இப்போ எப்படி நண்டு கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நண்டு கிரேவி செய்கிறதுக்கு நம்ம ரெண்டு கிலோ நண்டு எடுத்திருக்கோம். நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த கவுள் வாடை மாதிரி அடிக்காமல் இருக்கும். நண்டு வாங்குறப்பே கொஞ்சம் பெரிய நண்டாக வாங்கிக்கோங்க. ஏன்னா ஓட்டெல்லாம் பிரித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா உள்ளார ஒன்றுமே இருக்காது. இந்த மாதிரி பெருசாக இருந்ததுன்னா நடுப்பகுதியில் நல்லா சதைப்பிடி போட இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றப்ப எடுத்து கொடுக்குறதுக்கும் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். பெரியவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக பார்த்து வாங்கி எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். நல்லா அடிகனமான அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம நண்டு போட்டு மசாலாலாம் நல்லா கிளறதுக்கு ஏதுவாக இருக்க மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டை மூணு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு சேர்த்து தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். ரெண்டு பழுத்த தக்காளியாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் நல்லா வ வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதங்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கோம். அது இன்றைக்கி உடைச்ச புது தேங்காயை நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த மாதிரி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நண்டை இதோடு சேர்த்துடலாம். அடியில் இருக்க தண்ணியே சேர்க்காதீங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாத்தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மல்லித்தூள் நாலு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவை நல்லா கிளறி விட்டாச்சு. இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இந்த நண்டு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. இது நல்லா கொஞ்சம் தட தடன்னு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து கொட்டை இல்லாமல் புளிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம்.
இது ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நண்டு நல்லா வெந்துருச்சுங்க. நண்டு சீக்கிரமாகவே வெந்துடும், ஒரு ரெண்டு கொதியில் வெந்துடும். நல்லா இப்போ நண்டு வெந்துருச்சு. கொஞ்சமாக மல்லித்தழை அப்படியே தூவி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சுவையான மணமான நண்டு கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி.